மீன ராசி இயற்கையாகவே நல்ல கூர்மையான மூளை, கண் அழகு, இன்னொன்று ஒரு நேச்சுரலான குரு, எல்லாருக்குமே சொல்லித்தரணுன்ற ஒரு எண்ணம் இருக்கும். ஏன்னா அது குருவோட வீடு, அதுதான் மீன ராசி. இந்த மீன ராசி எல்லா கடைசி ராசி மோட்ச ராசின்னுவாங்க. இந்த ராசிக்கு எப்படி இருக்க போகுது? நாலு மாசமா சனி பகவான் நம்ம வீட்டில் வந்து உக்காந்துட்டு இருக்காரு, நம்மளை உருட்டி பரட்டி எடுத்துட்டு இருக்காரு. இதில் என்னங்க நல்லது நடக்க போகுது அப்படின்னா, இப்போ குரு பகவான் இந்த அறுபத்தி ரெண்டு நாள் அதிசார பயிற்சியில் உங்கள் வீட்டை பார்க்குறாரு. இருக்கிற ஜாக்பாட் ராசியில் மீனமும் ஒரு ஜாக்பாட் ராசி. ஸோ என்னதான் சனி பகவான் அங்கே ரொம்ப வக்கரமாக உக்காந்துட்டு இருந்தாலும் இப்போ குரு அதை பார்க்கறதுனால சாந்தமாகி ஓவரால் லைஃப்லேயே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல மாறுதல் வரும். அது இந்த அறுபத்தி ரெண்டு நாள் ரொம்ப நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போ இதுலேருந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, ஒரு ஐந்தாவது வீட்டில் இருக்கார் இப்போ குரு இருக்கார். என்ன நடக்கும்? பிள்ளைங்களோட கொஞ்சம் சந்தோஷம் வர ஸ்டார்ட் ஆகும். ஃபேமிலியோட சந்தோஷமாக இருப்பீங்க. ஒரு நாலு மாதமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போயிருக்க மாட்டீங்க, வெளியே பெருசாக கோவிலுக்கு எங்கேயுமே போயிருக்க மாட்டீங்க. நிறைய தடங்கள் வந்திருக்கும். நல்ல விஷயம் எது பண்ணுறதுலேயே அதில் தடங்கள் வந்திருக்கும். இப்போ அந்த தடங்கள்லாம் விலகும். நீங்கள் கோவில் குளம் போக ஆரம்பிப்பீங்க. நீங்கள் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போக ஆரம்பிப்பீங்க. உங்கள் பொண்டாட்டி பிள்ளைங்களோட ஃபேமிலியோடு போயிட்டு வருவீங்க. ஃபேமிலியோடு போயிட்டு வர்றது வந்து அது இன்னும் உங்களுக்கு ரொம்ப நல்ல பவர் தரும். சரி, அடுத்து.